யோவான் 4வது அதிகாரம் 23வது வசனம். யோவான் 4:23.
உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார்.
இங்கே நம்ம பார்க்கிறோம் பாருங்க, நம்முடைய பிதாவை பாருங்க எவ்வளோ அருமையா, நம்முடைய தகப்பனை, நம்மை சிருஷ்டித்தவரை, நம்மை உருவாக்கினவரை, நம்மை உண்டாக்கினவரை, சரிங்களா, நம்மை அருமையாய் வனைந்தவரை, சரிங்களா, நம்மை நடத்துகிறவரை, நம்மை பாதுகாத்து எல்லா வித ஆசீர்வாதங்களோடு நம்மை வாழ செய்கிற பிதாவாகிய தேவனை நாம் எப்படி தொழுது கொள்ள வேண்டும், அது எப்படிப்பட்ட தொழுகையாக இருக்க வேண்டும், ஆராதனையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் நாம் சரிங்களா அறிந்து கொண்டு அப்படியாய் ஆராதிக்கும் பொழுது தேவனுடைய மகிமை நம்மை ஒவ்வொருவரையும் என்ன பண்ண ஆளுகை செய்கிறது தான் இருக்கிறது. இங்கே பார்க்கிறோம், எப்படி நம்ம தொழுது கொள்ளணுமா, ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அது நம்முடைய பிதாவாகிய தேவன் விரும்புகிற ஆராதனையாக இருக்கிறது. இப்போ எல்லாம் நம்ம எல்லாமே ஆண்டவரை ஆராதிக்கிறோம், தொழுது கொள்கிறோம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமாம் தானே?
ஆமென், ஆமென்.
எல்லாரும் ஆராதிக்கிறோம், நம்முடைய ஆண்டவரை எல்லாம் தொழுது கொள்கிறோம். ஆனால் அதை தேவன் ஏற்றுக்கொள்கிறாரா, விரும்புகிறாரா, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். எல்லாமே நம்ம ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ஆண்டவர் விரும்புகிறாரா, அந்த ஆராதனையை ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறாரா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை. அப்போது எப்படிப்பட்ட ஆராதனையை நம்ம என்ன ஏறெடுக்கணும், எப்படி தெய்வத்தை நாம் தொழுது கொள்ளணும்னு சொல்லி எப்படிப்பட்ட ஆராதனை அவர் விரும்புகிறார் என்பதை தேவனாகிய கர்த்தர் இந்த நாளில் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். எப்படிப்பட்ட ஆராதனைனா, அவரை ஆவியோடும் உண்மையோடும் நம்ம என்ன பண்ணோம், தொழுது கொள்ளணும். இங்கே பார்க்கிறோம் பாருங்க, ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில், சரிங்களா, 4வது வசனம் 5வது வசனத்தை பார்க்கிறோம். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுக்களிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. இப்போ இங்கே பார்க்கிறோம் இல்லை, என்ன பார்க்குறோன்னா, ஆபேலும் தெய்வத்தை ஆராதிக்கிறார், தொழுது கொள்கிறார். காயினும் ஆராதிக்கிறார், தேவனை தொழுது கொள்கிறார். ஆனால் தேவன் விரும்பின ஆராதனை, தேவன் ஏற்றுக்கொண்ட ஆராதனை, தேவன் அங்கீகரித்த ஆராதனை யாருடையதாக இருந்தது?
ஆமாம், பார்த்தீங்கன்னா ஆபேலுடைய அந்த ஆராதனையை தேவன் ஏற்றுக்கொண்டார். காயினுடைய ஆராதனையை தேவன் ஏற்றுக்கொள்ளலை. பாருங்க, ஆராதனை என்பது தேவனுடைய மகிமை விளங்குகிறதாக, தேவனுடைய வல்லமை விளங்குகிறதாக இருக்கிறது. சரிங்களா? சும்மா கிடையாது. அது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வாசம் பண்ணுகிற பரலோகத்திற்கு, சரிங்களா, அது போகிறது. நாம் ஆராதிக்கிற ஆராதனை, நாம் தொழுது கொள்கிற ஆராதனை, ஏதோ கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு நம்ம இப்படி போயிடுறதில்ல. அது இந்த இடத்துல, இந்த பூமியோடு அதை முடிகிறதில்ல, அது பரலோகத்துக்கு செல்கிறதாம். சரிங்களா? அது பரலோகத்தில் வாசமாய் இருக்கிற தேவாதி தேவனிடத்துல நம்முடைய ஆராதனை செல்கிறது என்பதை நீங்கள் என்ன பண்ணணும், புரிந்து கொள்ளணும், உணர்ந்து கொள்ளணும். ஆமேன். ஒரு முறை பாருங்க, சாலமோன் வந்து இப்படியா ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, பரலோகத்தில் வாசம் பண்ணுகிறவரே, சரிங்களா, என்ன சொல்றாரு? பரலோகத்தில் வாசம் பண்ணுகிறவரே, நீர் என்ன பண்ணணும், என்னுடைய ஆராதனையை ஏற்றுக்கொள்ளணும்ப்பா, நீர் உதவி செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அவர் ஜெபம் பண்றாரு. சரிங்களா? அவர் ஜெபம் பண்ணி முடிக்கும் பொழுது, அவர் பலி செலுத்தி ஆண்டவரை துதித்து முடிக்கும் பொழுது என்னாச்சா தெரியுங்களா? தேவனுடைய மகிமை எங்க நிரம்பிச்சுங்களா? ஆலயத்தை நிரப்பிச்சான். பார்த்தீங்களா? அதுதான் பார்க்கிறோம்ல, 2 நாளாகும் 7ஆம் அதிகாரம், சரிங்களா, 1வது வசனம் 2வது வசனத்தை பார்க்கும்பொழுது, சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பினதினால் ஆசாரியர்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது. இங்கே 3வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அக்கினி இறங்குகிறதையும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கி இருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் கண்டபோது தலவரிசை மட்டும் தரையிலே முகம் குப்புற குனிந்து பணிந்து, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதித்தார்கள். பார்த்தீங்களா?
ஆமென். ஆமென், ஆமென்.
அப்போ நல்லா கவனிச்சுங்க, எப்படிப்பட்ட ஆராதனையை நம்ம இன்னைக்கு பாருங்க, நம்ம எப்படி தெரியுமா, ஏதோ கடமைக்காக ஆராதிக்கிற ஆராதனை இல்லை, இல்லை ஊழியக்காரர் திட்டுவாங்க அதனால நம்ம போய் ஆராதிக்கணும், என்ன பண்ணுறது, இது வந்து நம்முடைய ஒரு சடங்கு, அதனால தேவனை ஆராதிச்சு தான் ஆகணும், இல்லைன்னா வந்து ஆண்டவர் தண்டிப்பார், ஆண்டவர் வந்து நன்மை செய்ய மாட்டார் அப்படின்ற எண்ணத்தோடு, சரிங்களா, ஆராதிக்கிற ஆராதனை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க, தேவன் ஏற்றுக்கொள்கிற ஆராதனையாக இருக்காது. இன்றைக்கி பாருங்கள், ஊழியக்கார் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க, எல்லா தம்முடைய ஜனங்களுக்கு சொல்கிறாங்க, விசுவாச பிள்ளைகளுக்கு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, இப்படி ஆராதனைங்க, அப்படி ஆராதனை, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு. இல்லை, நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் விரும்புகிற ஆராதனையைத்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் செய்யணும். சரிங்களா? பாஸ்டருக்காகவோ, இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களுக்காகவோ, கடமைக்காகவோ, சடங்குக்காகவோ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, தேவனை ஆராதிக்கக்கூடாது. அந்த ஆராதனை காயினுடைய ஆராதனை போலத்தான் இருக்கும். ஆண்டவர் அதை அங்கீகரித்து கொள்ள மாட்டார், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். எப்படிப்பட்ட ஆராதனை தெரியுமா நம்ம ஆராதிக்கணும்? ஆவியோடு ஆராதிக்கணும், உண்மையோடு ஆராதிக்கணும். அதில் வல்லமை உண்டு, அதில் பலன் உண்டு, அதில் பலன் உண்டு, அதில் மகிமை உண்டு, விடுதலை உண்டு, ஆசீர்வாதம் உண்டு தெரியுமா? பாருங்க, அப்படி இறங்கி தேவ மகிமை என்னாச்சுன்னா ஆலயத்தை நிரப்பினது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் என்ன பண்றார் தெரியுங்களா? பதில் கொடுக்கிறார். என்ன பதில் கொடுக்கிறார்னா பாருங்க, அதுல அவர் என்னென்ன சாலமோன் விண்ணப்பம் பண்றாரோ அதை எல்லாவற்றுக்கும் பதிலை கொடுக்கிற தேவனாகி கர்த்தர். சரிங்களா? அந்த ஆராதனை ஏற்றுக்கொண்டதினால் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சாலமோனுக்கு கொடுக்கிறார். அவர் சொல்றாரு பாருங்க, 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்துல பாருங்க, அவர் சொல்றாரு, இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும், சரிங்களா, என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனித்திருக்கிறவைகளுமாயிருக்கும். என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் இங்கு இருக்கும் என்று சொல்லி தேவனுடைய பதில் வருகிறது. இன்னைக்கு நம்ம ஆராதிக்கிறோம், ஆனால் அதற்குரிய பதில் கிடைக்கிறதில்ல, அதற்குரிய மகிமை கிடைக்கிறதில்ல, அதுக்குரிய விடுதலை கிடைக்கிறதில்ல. அதனால தான் என்ன பண்ணுறோம், சோர்ந்து போகிறோம். சரிங்களா? என்னடா அது ஒரு சடங்காக நம்ம என்ன பண்ணுறோம், வாரம் போகிறோம், தொழுறோம், அதே பிரச்சனை, அதே போராட்டம், அதே பலகீனம், அதே வியாதி, அதே கஷ்டம், அதே நஷ்டம், எதுவுமே இல்லை, மாறுறதே இல்லை. எப்படிங்க மாறும்? ஆண்டவர் விரும்புகிற ஆராதனையை ஆராதிச்சா தானே நமக்கு எல்லா மகிமையும் விடுதலையும் ஆசீர்வாதமும் வல்லமையும் கிடைக்கும். தேவன் விரும்பாததை ஆராதனையை செய்யும்போது எப்படி நமக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்? அதனால் நல்லா கவனிச்சிங்க, நம்முடைய பிதாவை நாம் தொழுது கொள்கிறோம். எப்படி தொழுது கொள்ளணும்? ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும். அதுதான் பிதாவாகிய தேவன் விரும்புகிற ஆராதனையாக இருக்கிறது. பிதாவாகிய தேவன் விரும்புகிற ஆராதனையாக அதுதான் இருக்குது. சரிங்களா?
புரிஞ்சிச்சு, நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா என்ன பண்ணுறோம், போயிட்டு நான் ஒருத்தரையும் கூப்பிடணும், வாங்க சீக்கிரம் வந்துருங்க, கரெக்ட் டைம் வந்துருங்க, இல்லை இப்படி இது வந்து ஒவ்வொரு வாரமும் சொல்ல வேண்டி இருக்குது சபையில். அப்படிப்பட்டவருடைய ஆராதனை ஆண்டவர் எப்படி ஏற்றுக்குவார்? உண்மையாய் ஆராதிக்கணும். பாருங்க, ஆவியோடு என்பது என்ன சொன்னால் நம்முடைய, சரிங்களா, சிந்தையில பரிசுத்தம், சரிங்களா, முழு பரிசுத்தம், சரிங்களா. ஆண்டவரை பார்க்கணும், ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். அதனால் என்ன பண்ணோம், என் சிந்தை முழுவதும், சரிங்களா, என்னுடைய ஆவியில் என்னுடைய சிந்தையில் முழுவதுமாக என்ன பண்ணணும், நான் பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு, சரிங்களா, உங்களை முழுவதுமாய் பரிசுத்தப்படுத்தி கொண்டு தேவனுடைய ஆலயத்தில் என்ன பண்ண வந்து நிற்கணும், ஆராதிக்க வந்து நிற்கணும், சரிங்களா.
ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா.
6 நாள் நம்முடைய சிந்தை என்ன பண்ணும், கெட்டு போயிருக்கும், சரிங்களா. அந்த சிந்தை என்ன பண்ணும், நீங்கள் என்ன பண்ணணும், பரிசுத்தப்படுத்தி ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நிற்கணுமே அப்படின்னு சொல்லி அந்த சிந்தையில் என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், பரிசுத்தத்தோடு தெய்வ சமூகத்தில் வரணும். ரெண்டாவது வந்து உண்மையோடுன்னு சொல்லி பார்க்கும்போது தேவன் செய்த ஒவ்வொரு, சரிங்களா, உபகாரங்களுக்காக நன்றி சொல்லி நன்றி உள்ள ஒரு இருதயத்தோடு தேவ சமூகத்துக்கு வரணும். இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். எப்படி தெரியுமா, முதலாவது பரிசுத்தமும், ரெண்டாவது உண்மை. இன்னைக்கு நான் சொல்கிறேன் பாருங்க, இன்னைக்கு நமக்கு தேவைகள் அதிகமாக இருக்கலாம், சரிங்களா, நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் அதிகமாக இருக்கலாம். அதெல்லாம் வந்து ஐயோ ஆண்டவர் எனக்கு செய்யலை அப்படின்ற குறையோடு நீங்கள் தேவ சமூகத்தில் வரக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடியும் தேவனாகிய கர்த்தர் என்னையும் என் பிள்ளைகளையும் எனக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி எடுத்து பாதுகாத்து என்னை இந்த வாரம் முழுவதும் ஆசீர்வதித்திருக்கிறார். எனக்கு வேண்டிய உணவை கொடுத்தார், எனக்கு வேண்டிய உடையை கொடுத்தார், எனக்கு வேண்டிய சுவாசத்தை கொடுத்தார், எனக்கு வேண்டிய சுகத்தை கொடுத்தார், எனக்கு வேண்டிய சமாதானத்தை கொடுத்தார், எனக்கு வேண்டிய சந்தோஷத்தை கொடுத்தார், எனக்கு வேண்டிய பரிசுத்தத்தை கொடுத்தார், எனக்கு வேண்டிய இளைப்பாறுதலை கொடுத்தார், எனக்கு வேண்டிய அவருடைய பிரசன்னத்தை கொடுத்தார், எனக்கு வேண்டிய அவருடைய வார்த்தையை கொடுத்தார் என்று சொல்லி ஆண்டவருக்கு என்ன பண்ணோம், நன்றி சொல்கிறோம். அதுதான் நன்றி சொல்லி ஆண்டவரை துதிக்கிறது தான், சரிங்களா. ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருகிறது தான் உண்மையான ஆராதனை, சரிங்களா, உண்மையான ஆராதனை, சரிங்களா.
ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா.
இன்னைக்கு பாருங்க, எல்லாவற்றுக்கும் கரெக்ட் டைமுக்கு, சரிங்களா, ஆயத்தத்தோடு எல்லா இடத்துக்கும் போயிடும். ஆனால் ஆண்டவருடைய சபைக்கு வருகிறதற்கு பாருங்க, ஆயிரம் ஆயிரம் காரணங்கள், சரிங்களா? ஆயிரம் ஆயிரம் காரணங்கள். அந்த நாளில் தான் வேலைக்கு போகிறது, அந்த நாளில் தான் கல்யாணத்துக்கு போகிறது, அந்த நாளில் தான் ஊருக்கு போகிறது, தேவனுடைய ஆராதனை அசட்டை பண்ணிட்டு போகிறது. கேட்டால் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள். எப்படிங்க ஆண்டவர் இந்த ஆராதனையை ஏற்றுக்கொள்வார்? எப்படி இந்த ஆராதனை அங்கீகரிப்பார்? சரிங்களா? உங்கள் மன திருப்திக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிடணுமா? இல்லை, பிதாவாகிய தேவன் விரும்புகிற ஆராதனை என்பது மிக மிக முக்கியம். அவர் ஏற்றுக்கொள்ளணும். அவர் சாதாரண ஒருவரா? வானாதி வானம் கொள்ளாதவர் அவர். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி. எப்படிப்பட்ட ஆராதனை அவர் ஏற்றுக்கொள்வார் தெரியுங்களா? உண்மையான ஆராதனை, பரிசுத்தமான ஆராதனையாய், நன்றி செலுத்துகிற ஆராதனையை அவர் ஏற்றுக்கொள்வார். ஏனோ தானோ ஆராதிக்கிற ஆராதனை ஆண்டவர் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். கடமைக்காக ஆராதிக்கிறது, சரிங்களா? சடங்குக்காக ஆராதிக்கிறது, இந்த உலக காரியங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக தேவனை வந்து அதெல்லாம் இல்லை. நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார், கிருபையை கொடுத்திருக்கிறார், அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார், நோய்களை குணமாக்கியிருக்கிறார், நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டிருக்கிறார். எவ்வளோ ஆசீர்வாதங்கள்! நமக்கு ஜீவனை சுவாசத்தை கொடுக்கிறார். நம்முடைய சத்துருக்களிலிருந்து நமக்கு விலக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கார்? காத்திருக்கிறார். எவ்வளோ மகிமையான காரியங்களை நமக்கு செய்திருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம சூழ்நிலை காரணம் காட்டி என்ன பண்ணுறோம்? தேவனுடைய ஆராதனை என்ன பண்ணுறோம்? தீட்டுப்படுத்துகிறோம், பரிசுத்த குலைச்சலாக்குகிறோம். எப்படி அது தவறு இல்லை? எப்படி நன்மை கிடைக்கும்? இந்த ஆராதனை எப்படிப்பட்ட ஆராதனை தெரியுமா? காயினுடைய ஆராதனையாக இருக்கிறது. கர்த்தர் அங்கீகரிக்கல. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், எப்படி வேணா ஆராதிச்சலாம், எப்படி வேணா சபைக்கு வரலாம், எப்படி வேணா துதிக்கலாம், கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். சத்தியமா சொல்றேன், அப்படிப்பட்ட ஆராதனையெல்லாம் ஆண்டவர் என்னைக்குமே ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆவியோடு, சரிங்களா? அப்படி தேவனுடைய சமூகத்தில் வரும்பொழுது பரிசுத்தத்தோடு, ஆயத்தத்தோடு, பயபக்தியோடு, உண்மையோடு, நன்றி உள்ள இருதயத்தோடு, நடுக்கத்தோடு, சரிங்களா, தேவ சமூகத்தில் வந்து அவரை நோக்கி பார்க்கணும். சரிங்களா? அப்படி வரும்பொழுதுதான் தேவன் அந்த ஆராதனையை ஏற்றுக்கொள்கிறார், விரும்புகிறார், அதற்குரிய ஆசீர்வாதத்தை அவர் கொடுப்பாருங்க. சரிங்களா? இன்னைக்கு இதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஏனோ தானோன்னு வராதீங்க. அது தேவன் ஏற்றுக்கொள்கிற ஆராதனை இல்லை, தேவன் விரும்புகிற ஆராதனை இல்லை. தேவன் ஆராதனை ஏற்றுக்கொண்டார்னு வச்சுங்களேன், அதற்குரிய ஆசீர்வாதம் மகிமையே வேறு. தேவன் மாத்திரம் அந்த ஆராதனையை ரொம்ப ப்ளசண்ட்டாக, ப்ளீஸிங்காக, சரிங்களா, அதாவது ரொம்ப சுகந்த வாசனையாய் முகர்ந்தார் அப்படின்னு இருக்கும்.
ஆமென். ஆமென்.
உங்கள் ஆராதனை அப்படித்தான் ஆண்டவர் முகர்ந்து கொள்ளணும். பாஸ்டரை பார்த்தா ஒரு வேஷம், சரிங்களா, மற்றவங்களை பார்த்தா ஒரு வேஷம். ஆலயத்துக்கு இதெல்லாம் தூக்கி போட்டுடணும், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. உண்மையாக தேவன் என்னை பார்க்கிறார், கர்த்தருடைய கண்கள் என் மேல் நோக்கமாக இருக்கிறது, நான் தேவனுக்கு முன்பாக உண்மையாக உத்தமமாக இருக்கணும். இப்படிப்பட்ட ஆராதனை நீங்கள் செய்வீங்கன்னு சொன்னால் அதைத்தான் ஆண்டவர் விரும்புவார். இன்றைக்கி பாருங்கள், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 5 வருஷம், 4 வருஷம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆனால் உண்மையான ஆராதனையாய் தேவன் விரும்புகிற ஆராதனையை நாம் செய்திருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அதனால் தான் நம்முடைய ஆசீர்வாதம் நமக்கு வரல. அதனால் தான் தேவனுடைய மகிமையும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய நாள், அதுதான் சொல்கிறார், என்னுடைய நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? மகிமை உள்ள நாள் அது. சரிங்களா? அது எப்படிப்பட்ட நாள்? அது மகிமை உள்ள நாள். இன்னைக்கு அந்த நாள் வந்து நம்ம என்ன யோசிக்கிறோம்? சாதாரணமாக யோசிக்கிறோம். இல்லை, தேவனுடைய நாள் வந்து மகிமை நிறைந்த ஒரு நாளாக இருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென்.
ஆமா, என் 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 பாருங்க, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 57 8வது அதிகாரத்தில் 13வது வசனம் 14வது வசனம், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடிக்கு உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் அதை மகிமையாய் எண்ண வேண்டும்.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்படி எண்ணுவாயானால் அப்போது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இறங்கும்படி கர்த்தர் பண்ணி உன் தகப்பனாகி யாக்கோபுடைய சுதந்திரத்தினால் உன்னை போஷிப்பார். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று.
ஆமென்.
இதுக்கு இது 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 இதுக்கு இதுக்கு மேல ஆமா ஆமா, அந்த நாளை வந்து வேற எதுக்குமே நம்ம பயன்படுத்தக்கூடாது.
ஆமென். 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 ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா.
ஒருவேளை வேலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு ஆராதனை நம்ம வச்சிருக்கிறோம் சபையில், அதில் கலந்துக்குங்க.
ஆமென்.
அன்னைக்கு தான் பாருங்கள், மற்ற நாள்லாம் நீங்கள் விட்டுருவீங்க, அன்னைக்கு தான் ஆண்டவருடைய நாள் என்ன பண்ணுறோம் நம்ம பரிசுத்த நாளுன்னு என்றதில், மகிமையின் நாளுன்னு என்றதில் எப்படிங்க ஆசீர்வாதம் இருக்கும்? எப்படி வீட்டில் கர்த்தர் வருவார்? எப்படி உங்களை மேன்மைப்படுத்துவார்? எப்படி உங்களுக்கு உதவி செய்வார்? எப்படி உங்கள் ஆராதனை தேவ சமூகத்துக்கு போவோம்? நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுடைய ஆராதனை இந்த பூமியிலேயே இங்கே வீட்டை விட்டு வெளியிலே போவார் தெரியுமா? ஆனால் உண்மையான ஆராதனை பரலோகத்தின் தேவனுடைய சமூகத்தில் போய் எட்டு வந்த ஆராதனை. அன்னைக்கு சாலமோன் அப்படிப்பட்ட ஆராதனை, ஆபேல் அப்படிப்பட்ட ஆராதனையை செஞ்சாங்க. அது தேவ சமூகத்தில் போனது. பாருங்க, கர்த்தர் அங்கீகரித்தார். வானத்திலிருந்து அக்கினி இறங்கி சர்வாங்க தகன பலிகளெல்லாம் பட்சித்து போட்டதான். சரிங்களா? தேவனுடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. ஆசாரிகள் உள்ள போக முடியல. இது எல்லா ஜனங்களும் கண்ணார பார்க்குறாங்க. ஐயோ, தேவனுடைய வல்லமை இப்படி இறங்கி இருக்குன்னு சொல்லி சாஷ்டாகமாக விழுந்தாங்க. இன்னைக்கு பாருங்க, யாராவது நம் தேவ மகிமையை உங்க மூலியமா காண முடியுதா? காண முடியறதில்ல.
நீங்கள் தான் தீட்டுப்படுத்துறீங்களே, பரிசுத்த குலைச்சலாக்குறீங்களே, எப்படி அந்த ஆராதனை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார்? புத்தியினமா, ஒழுங்கினமா, சோம்பேறித்தனமா? இதெல்லாம் வந்து இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் உன் ஆத்துமாக்கு செய்திருக்கிற நன்மை ஏராளம் ஏராளம். அந்த அந்த ஆராதனை நான் சொல்றேன் பாருங்க, நீங்க ஒரு மனுஷனுக்காக செய்கிற ஆராதனை அல்ல, தேவாதி தேவனுக்கு நம்முடைய சுவாசத்தை அவருடைய கரங்களில வைத்திருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவருக்கு நாம் ஆராதனை செய்கிறோம். அதனால பயத்தோடு, நடுக்கத்தோடு, பக்தியோடு, உண்மையோடு, பரிசுத்தத்தோடு, நன்றியுள்ள இருதயத்தோடு, ஆயத்தத்தோடு தேவ சமூகத்தில் வந்து நீங்க ஆராதிச்சு பாருங்க. அந்த ஆராதனையை தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட ஆராதனையிலே பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆராதனையிலே மகிமை விளங்கும், அப்படிப்பட்ட ஆராதனையிலே வல்லமை வெளிப்படும், அப்படிப்பட்ட ஆராதனையிலே தேவனுடைய பதில் கிடைக்கும், அப்படிப்பட்ட ஆராதனையிலே விடுதலை கிடைக்கும். இன்னைக்கு உணருங்க, இன்னைக்கு உணருங்க. தேவ சமூகம் என்பது, தேவனுடைய பிரசன்னம் என்பது உங்க இஷ்டத்துக்காக கிடையாது, சரிங்களா?
ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்க இஷ்டத்துக்காக கிடையாது. அதனால இனிமே இப்படித்தான் ஆராதிக்கணும். இவ்வளோ நாள் எப்படி ஆராதிச்சிங்களோ அது பயனில்லாத ஆராதனையாய், வெறுமையான ஆராதனையாய், பதில் இல்லாத ஆராதனையாய், மகிமை இல்லாத ஆராதனையாய், தேவன் அருவருக்கிற ஆராதனையாய், தேவன் அங்கீகரிக்காத ஆராதனையாய் இருந்தது. இனிமே தயவு செய்து அப்படிப்பட்ட ஆராதனையை ஆராதிக்காதீங்க, சரிங்களா? ஒழுங்கும் உண்மையும் தேவனுக்கு பிரியமும். அதுக்கப்புறம் என்னங்க, அதுதான் பாருங்க, அதுதான் ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கணும். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து இப்படிப்பட்ட ஆராதனை தான் வேணும். பாருங்க, ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் 1வது வசனம் 2வது வசனம், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று உங்களை பகுத்தறிகிறதுனாலே உங்கள் மனம் புதிதாகி மறுரூபப்படுங்கள் என்று சொல்லி நமக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினால சொல்றார். இதுதான் தேவன் விரும்புகிற ஆராதனை. உங்கள் சரீரங்கள் பரிசுத்தமா தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியா இருக்கணும். ஆனால் ஆயத்தத்தோடு, உண்மையோடு, சரிங்களா, நன்றி உள்ள இருதயத்தோடு தேவனுக்கு முன்பாக வந்து ஆராதிங்க. அது தேவன் அங்கீகரிக்கிற ஆராதனையா, பிதாவாகிய கர்த்தர் விரும்புகிற ஆராதனையா இருக்கும். ஆமேன், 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 ஆமேன்.
ஆமென். அல்லேலூயா.
அப்படியாய் கர்த்தர் இந்த
ஆமென்.
ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.
ஆராதனை உங்களுக்கு எப்படி செய்ய வேண்டும் என்று எப்படி விரும்புகிறார் என்கிறதை உங்களுக்கு இந்த நாளிலே என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க.